அப்படின்னா ஆகஸ்ட் அறிக்கையிலேருந்து கேபினட் தூதுக்குழு வரைக்கும் முழுமையான தகவல்களை பார்க்கலாம். ஒரே நிமிஷம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து ஆகஸ்ட் அறிக்கை. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா எதை பார்க்க போகிறோம்னா சைமன் குழு அறிக்கை, தேர்டாக வந்து நேரு அறிக்கை, அதற்கப்புறம் ஆகஸ்ட் நன்கொடை, அதன் பிறகு வந்து பார்த்தோம் அப்படின்னா கேபினட் தூதுக்குழு, கிரிப்ஸ் தூதுக்குழு, அதுக்கப்புறம் கேபினட் தூதுக்குழு. மொத்தம் இந்த 6 முக்கியமான இதை தான் பற்றி பார்க்க போகிறோம். இப்போ ஆகஸ்ட் அறிக்கை அப்படின்றது வந்து பார்த்தோம்னா மாண்டேகு அப்படின்றவர் 1917ஆம் ஆண்டு ஆகஸ்ட் அறிக்கை அப்படின்றத வந்து வெளியிடுவார். ஏன்னா 1919 மாண்டேகு சேம்ஸ்போர்ட் சீர்திருத்தம் கொண்டு வருவாங்கள்ல, அதனால் முன்னாடியே இந்தியர்களை திருப்திப்படுத்தணும் அப்படின்றதுக்காக ஆகஸ்ட் அறிக்கை வந்து 1917 கொண்டு கொடுப்பார். யார்? மாண்டேகு அப்படின்ற இந்தியாவிற்கான அயலுறவு செயலாளர். அயலுறவு செயலாளர் அப்படின்ற பதவி எப்போது உருவாக்கப்பட்டது? 1858 தான் வந்து அயலுறவு செயலாளர் அப்படின்ற பதவி உருவாக்கப்படுது. அப்படி உருவாக்கப்பட்ட முதல் அயலுறவு செயலாளர் யார்? சர் சார்லஸ் ஹுட் அப்படின்றவர். ஓகேங்களா? ஓகே, மாண்டேகு சேம்ஸ்போர்டு அறிக்கையில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா இந்தியாவின் எதிர்கால அரசியல் சீர்திருத்தங்கள் பற்றியும் இந்தியாவில் படிப்படியாக தன்னாட்சி நிறுவனங்கள் ஏற்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருப்பாங்க, ஆகஸ்ட் அறிக்கையில் குறிப்பிட்டிருப்பாங்க. அதாவது என்ன குறிப்பிட்றாங்க? இந்தியாவின் எதிர்கால அரசியல் சீர்திருத்தங்கள், எதிர்காலத்தில் அரசியல் சீர்திருத்தங்கள் பற்றியும் இந்தியாவில் படிப்படியாக தன்னாட்சி நிறுவனங்கள் ஏற்படுத்தப்படும் அப்படின்றத பற்றியும் இந்த ஆகஸ்ட் அறிக்கையில் வந்து குறிப்பிட்டிருந்திருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா சைமன் குழு அறிக்கை. சைமன் குழு அறிக்கை இப்போ 1927ஆம் ஆண்டு சைமன் குழு அப்படின்றத உருவாக்குவாங்க. இது வந்து எதற்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னா அந்த மாண்டேகு சேம்ஸ்போர்டு சீர்திருத்தம் 1919 வந்துச்சு இல்லையா, அதில் கடைசியாக ஒரு பாயிண்ட் மாண்டேகு சேம்ஸ்போர்டில் வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா 10 வருடங்கள் கழித்து இந்த மாண்டேகு சேம்ஸ்போர்டு சீர்திருத்தங்களை ஆய்வு செய்யணும் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருந்திருப்பாங்க. அதன் அடிப்படையில் உருவாக்கப்பட்டதான் இந்த சைமன் குழு. 2 வருஷத்துக்கு முன்னாடியே 1927 இந்தியாவில் எங்கே வருவாங்க? மும்பைக்கு வருவாங்க. ஓகேங்களா? அந்த சைமன் குழு வந்து எப்போ அமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 1927 நவம்பர் 8ஆம் தேதி சைமன் குழு வந்து என்ன பண்ணுவாங்க, அமைப்பாங்க. சைமன் குழு அமைச்சிட்டு அதில் வந்து சார் ஜான் சைமன் அப்படின்றவர் தான் இந்த சைமன் குழுவுடைய தலைவராக இருப்பார். அது மட்டும் இல்லாமல் இந்த சைமன் குழுவுடைய மொத்த உறுப்பினர்கள் எத்தனை பேர் அப்படின்னா மொத்தம் 7 பேர் இருப்பாங்க. ஓகேங்களா? அந்த 7 பேர்த்தில் ஒருவர் கூட இந்தியர் இல்லை அப்படின்றதுனால இந்தியர்கள் வந்து ரொம்ப விரக்தி அடைஞ்சிருவாங்க. விரக்தி அடைஞ்சிட்டு சைமனே திரும்பி போ அப்படின்னு சொல்லிட்டு முழக்கம் ஏற்படும். ஆனாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க, 1928 பிப்ரவரி 28ஆம் தேதி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த குழு வந்து பம்பாயில் வந்து இறங்குவாங்க. பம்பாயில் இறங்கிட்டு அதுக்கப்புறம் 1930 மே மாதம் வந்து சைமன் குழு வந்து தன்னுடைய அறிக்கையை வந்து சமர்ப்பிப்பாங்க. அப்படி சமர்ப்பிக்கும் போது சைமன் குழு அறிக்கையில் முக்கியமான சில இதெல்லாம் வந்து இந்தியாவில் செய்யலாம் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய அறிக்கையை சமர்ப்பிப்பாங்க. என்ன அப்படின்னா, இரட்டை ஆட்சியை நீக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. இந்த இரட்டை ஆட்சி முறை எப்போ கொண்டு வரப்படுது? 1919 கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? ஒதுக்கப்பட்ட துறை, அதுக்கப்புறம் வந்து மாற்றப்பட்ட துறை அப்படின்னு சொல்லிட்டு 2 துறைகளாக பிரித்து என்ன பண்ணுவாங்க, இது ஆல்ரெடி நம்ம ப்ரீவியஸ் காணொலியில் பார்த்தோம். பிரித்து ஆட்சி செஞ்சிட்டு இருப்பாங்க. அவங்க முக்கியமான துறைகள்லாம் ஆங்கிலேயர்கள் வச்சுருப்பாங்க, சும்மா டம்மியாக இருக்கிற துறைகள்லாம் இந்தியர்கள்ட்ட கொடுத்து வந்துருப்பாங்க. ஸோ அந்த இரட்டை ஆட்சி முறையை நீக்க வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்ட குழு எது அப்படின்னா இந்த சைமன் குழு தான். இரண்டாவதாக வந்து பார்த்தோம் அப்படின்னா மாகாணங்களில் பொறுப்பான அரசை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சைமன் குழு அறிக்கையில் குறிப்பிட்டிருந்திருப்பாங்க. பிரிட்டிஷ் இந்தியா மற்றும் சுதேசி மாகாணங்களை இணைத்து கூட்டாட்சியை உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைமன் குழு அறிக்கையில் குறிப்பிட்டிருந்திருப்பாங்க. அதன் பிறகு நம்ம வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் தொடரணும். வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் 1859 யார் கொண்டு வருவா? நம்ம கானிங் பிரபு வந்து கொண்டு வந்திருப்பார்ல, அதை தொடரணும் அப்படின்ற மாதிரி குறிப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சைமன் குழு அறிக்கையில் இருக்கிற முக்கியமான நிறைய தகவல்கள், இப்போ இரட்டை ஆட்சி முறை நீக்கினது, பொறுப்பான மாகாண அரசு கொண்டு வந்தது, அதுக்கப்புறம் பிரிட்டிஷ் இந்திய பகுதி மற்றும் சுதேசி மாகாணங்களை இணைத்து கூட்டாட்சியை நிறுவுறது, இது எல்லாமே 1935 அரசு சட்டத்தில் முக்கியமாக இடம்பெற்றிருக்கும். ஓகேங்களா? அதன் பிறகு வரப்பட்டதான் அடுத்தது நேரு அறிக்கை. நேரு அறிக்கை வந்து பார்த்தோம் அப்படின்னா 1928ஆம் ஆண்டு வந்து உருவாக்கப்பட்டது. இதில் வந்து இங்கிலாந்து அரசின் அயலுறவு செயலாளர் யார், பீர்கன் ஹெட் அப்படின்றவர் என்ன பண்ணுவார்னா, இந்தியர்களுக்கு உங்களால் ஒரு அரசியல் அமைப்பை உருவாக்க முடியுமா, உங்களுக்கான அரசியல் அமைப்பை உங்களால் உருவாக்க முடியுமா, உருவாக்க முடிஞ்சால் அதை உருவாக்கி கொடுங்க அப்படின்ற மாதிரி என்ன பண்ணுவார் அப்படின்னா சவால் விடுவார். சவால் விட்ட உடனே இந்திய தேசிய காங்கிரஸ் என்ன பண்ணும், அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டும். எப்போ? 1928 பிப்ரவரி 28. அதற்கப்புறம் மோத்திலால் நேரு இருக்குல்ல, ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய அப்பா தான் மோத்திலால் நேரு. அவருடைய தலைமையில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு குழு வந்து அமைப்பாங்க. அந்த குழுவில் மொத்தம் எத்தனை பேர் இருப்பாங்கன்னா 8 நபர்கள் இருப்பாங்க. வரைவு குழுவில் 7 பேர் இருப்பாங்க. கரெக்டுங்களா? இந்த நேரு அறிக்கையில் வந்து மொத்தம் 8 உறுப்பினர்கள் இருப்பாங்க. 8 உறுப்பினர்களில் தலைவரோடு சேர்த்து 8 உறுப்பினர்கள். இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய தலைமையில் ஒரு அரசியலமைப்பு மாதிரி ஒரு அறிக்கையை வெளியிடுவாங்க. எப்போ அப்படின்னா 1928 ஆகஸ்ட் 10ஆம் தேதி வெளியிடுவாங்க. அந்த அறிக்கை, நேரு அறிக்கையில் முக்கியமான சிறப்பம்சங்கள்லாம் இருக்கும். என்ன அப்படின்னா, இந்தியாவிற்கு தன்னாட்சி பகுதி என்ற டொமினியன் அந்தஸ்தை வழங்கணும், நிலையாக வழங்கணும் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுவாங்க. அதன் பிறகு மத்தியில் முழு பொறுப்பு வாய்ந்த அரசு உருவாகணும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருப்பாங்க. மூணாவது பாயிண்ட்டு, மாகாணத்தில் சுயாட்சியை வழங்கணும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருந்திருப்பாங்க. அதன் பிறகு மத்திய மாகாண அரசுகளுக்கிடையே தெளிவான அதிகார பகிர்வு இருக்கணும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருந்திருப்பாங்க. அதன் பிறகு மத்தியில் இரட்டை அவை கொண்ட சட்டமன்றம் வேண்டும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் மத்திய சட்டப்பேரவை மாகாண சட்டப்பேரவைகளுக்கு கூட்டு மற்றும் கலவையான வாக்காளர் தொகுதிகளுடன் தேர்தல் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நேரு அறிக்கையில் குறிப்பிட்டிருந்திருப்பாங்க. பிறகு மத்திய சட்டப்பேரவை மற்றும் மாகாண சட்டப்பேரவைகள் தேர்தல் நடக்கும்ல, அப்போ வந்து சிறுபான்மையினராக உள்ள இஸ்லாமிய பகுதிகள், அதாவது இஸ்லாமியர்கள் சிறுபான்மையினராக உள்ள பகுதிகளில் இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடும், வடமேற்கு எல்லை பகுதியில் இந்துக்கள் வந்து கம்மியாக இருப்பாங்க. ஓகேங்களா? அந்த பகுதியில் என்ன பண்ணுவாங்கன்னா இந்துக்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கணும் தேர்தலில். அதாவது இந்த தனி தொகுதி ஒதுக்கீடுன்னு சொல்லுவாங்கள்ல, இஸ்லாமியர்கள் கம்மியாக இருக்காங்க அப்படின்னா அந்த பகுதியில் இஸ்லாமியர்களுக்கு தான் அந்த தேர்தலில் வந்து சீட்டு, அவங்க தான் தேர்தல் நிற்கணும், மற்ற யாரும் நிற்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு உருவாக்கணும் அப்படின்ற மாதிரி இடஒதுக்கீடு முறையை கூறியிருந்திருப்பாங்க. பிறகு பொது வாக்களிப்பு முறையையும் அடிப்படை உரிமைகளையும் வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நேரு அறிக்கையில் 1928 குறிப்பிடுவாங்க. ஓகேங்களா? இதோட நேரு அறிக்கை முடிந்தது. அடுத்தது வந்து ஆகஸ்ட் நன்கொடை. ஆகஸ்ட் நன்கொடை எப்போ கொண்டு வரப்பட்டது? 1940ஆம் ஆண்டு. யார்? லின்லித்கோ பிரபு. இந்தியாவிற்கான அரசு பிரதிநிதியாக இருந்தவர் யார் அப்படின்னா லின்லித்கோ பிரபு. அவர் தான் என்ன பண்ணுவார் அப்படின்னா இந்த ஆகஸ்ட் நன்கொடை அப்படின்றத கொண்டு வந்தார். ஏன் அந்த ஆகஸ்ட் நன்கொடை கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இரண்டாம் உலகப் போர் நடைபெற்று கொண்டிருக்கும். ஓகேங்களா? 1940 காலங்களில் இரண்டாம் உலகப் போர் நடைபெறும். அப்போ வந்து ஜெர்மன் முக்கியமான சக்தியாக இருக்கும். அதே மாதிரி இந்த சைடு பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஜப்பான் வந்து முக்கியமான சக்தியாக இருக்கும். ஜப்பான் வந்து பார்த்தோம் அப்படின்னா எங்கள் சைனா ஃபுல்லாகவே பிடிச்சிடுவாங்க ஜப்பான். அடுத்து வந்து இந்தியாவுக்குள்ளே வர்றது தான் அவங்களோட நோக்கமாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா அவங்க வந்து பிரிட்டிஷை தான் எதிர்ப்பாங்க. ஓகேங்களா? ஐரோப்பிய நாடுகளை தான் வந்து என்ன பண்ணுவாங்க, எதிர்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது இங்கே வந்து பிரிட்டிஷ் ஆட்சி தான் நடக்குது. ஆனால் இந்த லின்லித்கோ பிரபு என்ன பண்ணுவார் அப்படின்னா இந்தியர்களை கலந்து ஆலோசிக்காமையே என்ன சொல்லுவார், இந்தியா இரண்டாம் உலகப் போரில் கலந்து கொள்ளும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டுருவார். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் அப்போ வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து ஆட்சியில் வேறு இருப்பாங்க. ஓகேங்களா? ஏன்னா 1939 தேர்தல் நடைபெற்று 1940 ஆட்சியில் இருப்பாங்க. அப்படி ஆட்சியில் இருக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா இவங்க வந்து லின்லித்கோ பிரபு வந்து எங்களை கலந்து ஆலோசிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மொத்த பதவிகளை ராஜினாமா பண்ணி ஒரு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. எங்களுக்கு இரண்டாம் உலகப் போரில் கலந்து கொள்வதற்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்தியர்கள் குறிப்பிடுவாங்க. அதனால் வந்து ஜப்பான் வீரர்கள் வந்து இந்தியாவுக்குள்ளே வர்றது அதனால தான் தடுக்கப்படும். ஓகேங்களா? ஓகே. காங்கிரஸ் திருப்திப்படுத்துவதற்காக என்ன பண்ணுவார் இவர், லின்லித்கோ பிரபு ஆகஸ்ட் நன்கொடை அப்படின்றத 1940 குறிப்பிடுவார். என்ன குறிப்பிடுவார் அப்படின்னா, அதாவது இரண்டாம் உலகப் போர் முடிந்த பின் இந்தியா போரில் கலந்துக்கணும். இரண்டாம் உலகப் போர் முடிஞ்ச பிறகு இந்தியாவில் அரசியல் நிர்ணய சபை வந்து உருவாக்குவதற்கு ஒரு குழு ஏற்படுத்தப்படும்.
ஓகேங்களா? அந்த குழுவில் இந்தியர்களுக்கு இடமளிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு யார் குறிப்பிடுவா? இந்த லின்லித்கோ பிரபு வந்து குறிப்பிடுவார். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆகஸ்ட் நன்கொடைக்கு அடுத்தது கிரிப்ஸ் தூதுக்குழு. அதாவது 1942 மார்ச் 22ஆம் தேதி இந்த கிரிப்ஸ் தூதுக்குழு அப்படின்றது அமைக்கப்பட்டது. இதில் வந்து ஸ்டாஃபோர்ட் கிரிப்ஸ் தலைமையிலான பிரதிநிதித்துவ குழு என்ன பண்ணும், 1942 மார்ச் 22ஆம் தேதி இந்தியாவுக்கு வந்திருந்திருப்பாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க இந்தியாவுக்கு புறப்படும் முன்னாடி என்ன சொல்லுவார் அப்படின்னா, அதாவது பிரிட்டிஷாருடைய கொள்கை நிலைப்பாடு என்ன அப்படின்னா, இந்தியாவை பொறுத்த மட்டும் இல்லை, விரைவில் சுயாட்சியை உணர்த்தும் அரசு முறையை நிறுவுதல் தான் எங்களுடைய முக்கியமான குறிக்கோள் அப்படின்ட்டு இந்த ஸ்டாஃபோர்ட் கிரிப்ஸ் அப்படின்றவர் குறிப்பிட்டிருந்திருப்பார். ஆனால் இந்த குழு வந்து விடுதலை பற்றி எதுவுமே பேசாததுனால இந்த கிரிப்ஸ் தூதுக்குழுடைய வருகையும் வந்து தோல்வியில் தான் முடியும். அது மட்டும் இல்லாமல் கிரிப்ஸ் தூதுக்குழுடைய பரிந்துரை என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இந்தியாவிற்கு டொமினியன் அந்தஸ்து வழங்கணும், இரண்டாம் உலகப் போருக்கு பின் அரசியல் சாசன வரைவு குழு உருவாக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் அந்த அரசியல் சாசன வரைவு குழு இருக்கு இல்லையா, அதில் மாகாண சபைகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட, ஓகேங்களா, மாகாண சபைகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களை கொண்டும் சுதேசி அரசுகளின் கட்டுப்பாட்டிலிருந்து நியமிக்கப்பட்டவர்களையும் கொண்டு இந்த அரசியல் சாசன வரைவு குழுவிற்கான உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருந்திருப்பார். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருக்கிற வேற எந்த மாகாணத்திற்காவது புதிய அரசியல் அமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொள்ள தயக்கம் இருந்தால் என்ன சொல்லிருப்பார், அம்மாகாணம் தனது எதிர்காலத்தை நிர்ணயிக்க பிரிட்டிஷ் அரசோடு ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ள இந்த பரிந்துரை வந்து, அந்த கிரிப்ஸ் தூதுக்குழுடைய பரிந்துரை வந்து குறிப்பிட்டிருந்திருப்பாங்க. ஆனால் இந்த பரிந்துரையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா எப்போ உருவாக்கப்படும், விடுதலை கொடுக்கப்படுமா கொடுக்கப்படாதா அப்படின்றது எதையுமே தெளிவாக வந்து இந்த ஸ்டாஃபோர்டு கிரிப்ஸ் தலைமையிலான தூதுக்குழு வந்து குறிப்பிட்டிருந்திருக்க மாட்டாங்க. அதனால் காந்தி என்ன சொல்வார் அப்படின்னா, கிரிப்ஸ் தூதுக்குழுவின் அறிக்கையை வந்து பின் தேதியிட்ட காசோலை அப்படின்னு சொல்லிட்டு காந்திஜி சொல்லிருப்பார். என்னது, பின் தேதியிட்ட காசோலை அப்படின்னு சொல்லிட்டு கிரிப்ஸ் தூதுக்குழுவுடைய அறிக்கையை குறிப்பிட்டிருந்திருப்பார். அதன் பிறகு ஜவஹர்லால் நேரு அவர்கள் என்ன சொல்வார்னா, நான் முதன் முதலாக இவ்வரைவினை வாசித்த போது கடுமையான மன அழுத்தத்திற்கு உட்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜவஹர்லால் நேரு அவர்கள் வந்து குறிப்பிடுவார். ஓகேங்களா? அடுத்து வந்து கிரிப்ஸ் தூதுக்குழு, அதாவது காந்தி வந்து பின் தேதியிட்ட காசோலை அப்படின்னு சொல்லி சொல்லுவார் கிரிப்ஸ் தூதுக்குழுவை. ஜவஹர்லால் நேரு என்ன சொல்லுவார், நான் முதன் முதலாக இவ்வரைவினை வாசித்த போது கடுமையான மன அழுத்தத்திற்கு ஆட்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுவார். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, இரண்டாம் உலகப் போர்லாம் முடிஞ்சிடும். இரண்டாம் உலகப் போருக்கு பின்னாடி என்ன ஆகும், இங்கிலாந்தில் வந்து அட்லி பிரபு அப்படின்றவர் வந்து என்ன பண்ணுவார், பிரதமராக பதவி ஏற்பார். அவர் வந்து இந்தியாவிற்கு சுதந்திரம் வழங்கப்படும் அப்படின்னே வந்து குறிப்பிட்டுருவார். எப்போ, 47 பிப்ரவரி 20 அப்போ என்ன சொல்லுவார்னா அட்லி பிரபு 1948 ஜூன் 30க்குள்ளே, ஓகேங்களா, இந்தியாவிற்கு சுதந்திரம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டுட்டு அவர் தான் என்ன பண்ணுவார்னா அந்த கேபினட் தூதுக்குழு அப்படின்ற ஒரு குழுவை உருவாக்குவார். ஓகேங்களா? அந்த கேபினட் தூதுக்குழுவில் மொத்தம் 3 பேர் இருப்பாங்க. யார் யார்? Sir Stafford Cripps, AV Alexander மற்றும் பெத்திக் லாரன்ஸ் அப்படின்ற 3 பேர் இருப்பாங்க. இந்த குழுவுடைய தலைவர் யார் அப்படின்னா பெத்திக் லாரன்ஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த குழு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேபினெட் தூதுக்குழு, அதாவது இவங்க 3 பேருமே இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் அமைச்சர்களாக இருந்தவங்க. அதனால் இதை வந்து என்னென்னு சொல்லுவாங்க, அமைச்சரவை தூதுக்குழு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ ஓகே, இந்த குழு எப்போ உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா 1946 பிப்ரவரி 19 வெளியிட்ட அறிக்கையில் என்ன குறிப்பிடுவாங்கன்னா, இந்தியாவிற்கான சுய நிர்ணய உரிமையை ஏற்றதுடன் இந்திய அரசியலமைப்பு உருவாக்க ஒப்புதலும் யார் வழங்கிடுவா? அட்லி பிரபு வழங்கிடுவார். அப்படி வழங்கினதுக்கப்புறம் பிப்ரவரி வழங்கினதுக்கப்புறம் 1946 மார்ச் 24ஆம் தேதி இந்த குழு வந்து என்ன பண்ணுவாங்க, டெல்லி வருவாங்க. ஓகேங்களா? அதாவது இதுக்கு முன்னாடி ஒரு குழு பார்த்தோம் பாருங்க, சைமன் குழு வந்து மும்பைக்கு வருவாங்க. ஓகே, இவங்க அந்த கேபினட் தூதுக்குழு எங்கே வராங்க? மும்பைக்கு வரல, டெல்லிக்கு வராங்க. இது முக்கியமான பாயிண்ட். நிறைய டைம் இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. வந்து இறங்கிய இடம் எது அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த குழு வந்து டெல்லிக்கு வந்து 1946 மார்ச் 24 வந்து அடைகிறாங்கல்ல. வந்து அடைஞ்சதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு சில அறிக்கைகளை வெளியிடுவாங்க. என்ன அப்படின்னா, மாகாணங்கள் சுதேசி ஆட்சிக்கு உட்பட்ட பிரதேசங்களில் தேர்தல் நடத்தி அதன் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை கொண்டு இந்திய அரசியலமைப்புக்கான அரசியல் நிர்ணய சபை உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேபினட் தூதுக்குழுவுடைய பரிந்துரை வந்து வழங்கியிருந்திருப்பாங்க. அதன் பிறகு என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த கேபினட் தூதுக்குழு இருக்கு இல்லையா, அதுக்கு முன்னாடி புதிய அரசியலமைப்பு ஏற்படுத்துகிற வரைக்கும் ஒரு இடைக்கால அரசாங்கத்தை அமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அரசு செயலாளராக இருப்பார். யார் இருப்பா? ஸ்டாஃபோர்ட் கிரிப்ஸ் இருப்பார்ல, அவர் வந்து அனைத்து கட்சிகளை சேர்ந்த 14 உறுப்பினர்களுக்கு வந்து அழைப்பு விடுப்பார். எப்போ? 1946 ஜூன் 15. ஓகேங்களா? அவங்க எப்போ வராங்க? மார்ச் 24 இந்தியாவுக்கு வராங்க. வந்து ஆராயிறாங்க. ஆராய்ஞ்சிட்டு 1946 ஜூன் 15 14 முக்கிய தலைவர்களுக்கு, அனைத்து கட்சிகளை சேர்ந்த முக்கிய தலைவர்களுக்கு அழைப்பு விடுப்பார். இது மாதிரி வந்து இந்திய அரசியலமைப்பு உருவாகிற வரைக்கும், ஏன்னா ஆல்ரெடி வந்து அட்லி பிரபு என்ன சொல்லிட்டாரு, உங்களுக்கு வந்து இந்தியாவிற்கான சுதந்திரம் எப்போ 1948 ஜூன் 30க்குள்ளே தந்துருவோம்னு சொல்லிட்டாங்க. ஸோ 46வது அடுத்து 2 வருஷத்தில் அரசியல் அமைப்பு உருவாக்கணும் அப்படின்றதுனால என்ன பண்ணுவாங்க, புதிய இடைக்கால அரசாங்கத்தை உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 1946 ஜூன் 15 குறிப்பிட்டு 14 நபர்களை அழைப்பு விடுத்தாங்க இல்லையா. இதனால் என்ன ஆகும்னா 1946 ஜூன் 15 அழைப்பு, ஜூலை ஆகஸ்டில் எலெக்ஷன் நடக்கும். அதில் INC Indian national Congress வந்து பார்த்தோம் அப்படின்னா 208 இடங்கள்லையும், நம்ம முஸ்லீம் லீக் கட்சி வந்து பார்த்தோம் அப்படின்னா 73 இடங்கள்லையும் வெற்றி பெறுவாங்க. ஆனால் புத்தகத்தில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 210க்கு 199 இடங்களில் ஐஎன்சி வெற்றி பெற்றதாகவும் 77க்கு 76 இடங்கள் வெற்றி பெற்றதாகவும் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஆனால் கரெக்டான டேட்டா என்னது, 208 இடங்களில் வந்து நம்ம ஐஎன்சி, 73 இடங்களில் முஸ்லீம் லீக் வெற்றி பெற்றுருவாங்க. ஆனால் முஸ்லீம் லீக் வந்து இந்த இடைக்கால அரசாங்கம் அமைக்கிறாங்கல்ல, அதில் வந்து சேர மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா அவங்க வந்து ஆல்ரெடி தனிநாடு கோரிக்கை எடுத்திருக்காங்களா, அதனால் அவங்க இடைக்கால அரசாங்கத்தில் பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டாங்க. அதனால் என்ன ஆகுது, 1946 செப்டம்பர் 2ஆம் தேதி இடைக்கால அரசாங்கம் அமைக்கப்படுது. ஓகேங்களா? எப்போது, யாருடைய தலைமையில் அப்படின்னா 1946 செப்டம்பர் 2ஆம் தேதி இடைக்கால அரசாங்கம் ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய தலைமையில் அமைக்கப்படுது. இது ஸோ ஓகே. இந்த இதில் வந்து மொத்தம் 14 உறுப்பினர்கள், 14 பேருக்கு அழைப்பு விடுப்பார்ல, அந்த 14 பேர்த்துக்கும் தனித்தனி துறைகள்லாம் வந்து ஒதுக்கீடு செய்வாங்க. அது ஒரு கேபினெட் அமைச்சரவை வந்து உருவாக்குவாங்க. என்னென்னா ஜவஹர்லால் நேரு அவர்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா வெளியுறவுத்துறை மற்றும் காமன்வெல்த் உறவுகளை அமைச்சராக இருப்பார். சர்தார் வல்லபாய் பட்டேல் வந்து உள்துறை, தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அவருடைய அமைச்சராக இருப்பார். அடுத்தது டாக்டர் ராஜேந்திர பிரசாத் உணவு மற்றும் வேளாண்மை துறைக்கு அமைச்சராக பதவி இருப்பார். டாக்டர் ஜான் மத்தாய் அப்படின்றவர் வந்து தொழிற்சாலை மற்றும் விநியோகத்துறைக்கு அமைச்சராக இருப்பார். அதுக்கப்புறம் ஜாக் ஜாவன் ராம் அப்படின்றவர் தொழில்துறைக்கு அமைச்சராக இருப்பார். சர்தார் பால்தேவ் சிங் அப்படின்றவர் வந்து பாதுகாப்புத்துறையுடைய அமைச்சராக பதவியேற்பார். CH Baba அப்படின்றவர் சுரங்கம் மற்றும் மின்சாரத்துறைக்கு அமைச்சராக பதவியேற்பார். எட்டாவது வந்து லியாகத் அலி கான் அப்படின்றவர் நிதித்துறைக்கு அமைச்சராக இருப்பார். அடுத்து ஒன்பதாவது ஆசப் அலி அப்படின்றவர் ரயில் மற்றும் போக்குவரத்து துறைக்கு அமைச்சராக இருப்பார். 10வது வந்து சந்திரிகர் அப்படின்றவர் வணிகத்துறையுடைய அமைச்சராக பதவியேற்பார். அடுத்து காஸ் நாபர் அலிகான் அப்படின்றவர் சுகாதாரத்துறைக்கு அமைச்சராக பதவியேற்பார். அடுத்தது ஜோகேந்திரநாத் மண்டல் அப்படின்றவர் சட்டத்துறைக்கு அமைச்சராக பதவியேற்பார். அடுத்தது அப்துர் ராப் நிசாதர் அப்படின்றவர் அஞ்சல் மற்றும் வான் போக்குவரத்து துறைக்கு அமைச்சராக இருப்பார். நம்ம ராஜாஜி ராஜகோபாலாச்சாரி தமிழ்நாட்டில் இருந்தார்ல, அவர் வந்து கல்வி மற்றும் கலைக்கு அமைச்சராக பதவியேற்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா இதுதான் இந்த முக்கியமாக 1946 வரைக்கும், சாரி 47 வரைக்கும் அமைக்கப்பட்ட முக்கியமான குழுக்கள், அறிக்கைகள், குழுக்கள் இதெல்லாமே. ஆகஸ்ட் அறிக்கை 1917, சைமன் குழு ஆகஸ்ட் அறிக்கை வந்து 1917 ஆகஸ்ட் 20ஆம் தேதி. ஓகேங்களா? அடுத்து சைமன் குழு 1927, அடுத்து வந்து நேரு அறிக்கை 1928, அடுத்தது வந்து நம்ம ஆகஸ்ட் நன்கொடை லின்லித்கோ பிரபு 1940. அடுத்தது வந்து யார், கிரிப்ஸ் தூதுக்குழு 1942 மார்ச் 22. அடுத்து கேபினெட் தூதுக்குழு 1946 மார்ச் 24. கடைசியாக வந்து என்னது, இடைக்கால அரசாங்கம் 1946 செப்டம்பர் 2. அதுக்கு முன்னாடி அழைப்பு விடுத்தது எப்போ? 1946 ஜூன் 15. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே முக்கியமான, ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல்கள். இதுலேருந்து அடிக்கடி நீங்கள் கொஷின்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே, அடுத்த காணொலியில் வந்து அரசியல் அமைப்பின் தோற்றம் அதை பற்றியும், அது மட்டும் இல்லாமல் இந்த அரசியல் நிர்ணய சபை ஏற்படுத்துவதற்கு முந்தைய செயல்பாடுகள் என்னென்ன நடைபெற்றது, அதுக்கப்புறம் அரசியல் நிர்ணய சபை ஏற்படுத்தப்பட்டது 389 உறுப்பினர்களை கொண்டு ஏற்படுத்துவாங்கள்ல அது, அதுக்கப்புறம் வந்து வரைவு குழு, இதை பற்றியெல்லாம் அடுத்தடுத்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.